குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள கிரியஸ், இது நம்ம ஃபேமிலி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
I B C Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறுகிறார். இதன் பொருட்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவருடைய பலாபலன்கள் மாறுபாடு ஏற்படும். ஸோ அவர்கள் அவர் வந்து ரிஷபராசியில் அமர்ந்து தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியை பார்க்க இருக்கிறார், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்க இருக்கிறார், ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். ஆக மூன்று ராசிகளை அவர் நன்மை செய்ய போகிறார். மற்ற ராசிகளுக்கு, அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக அவர் இருக்கின்ற இடத்துக்கு எட்டாம் இடமாக போகிறார். தனுசு ராசிக்கு ஆறாம் இடமாக போகிறார். இப்படி சஷ்ட அஷ்டகமாக துலாம் மற்றும் தனுசு ராசிக்கு மாற இருக்கிறார். ஸோ இதை என்னுடைய பலாபலன்களை முழுமையாக தனித்தனியாக பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்ப்போம். ஸோ மீனராசியை பொறுத்த வரைக்கும் ராசியிலே ஜென்ம ராகு இருக்குது. ஸோ கரெக்டாக இன்னும் அடுத்த வருஷம் ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏழாம் இடத்துல கேது இருக்குது. ஸோ கணவன் மனைவி விஷயங்கள்ல நிறைய சண்டைகள் வரும். கடந்த ஆறு மாதமாகவே இது உங்களுக்கு தெரியும். இன்னும் ஓராண்டு காலம் இப்படி தான் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்துல சனி இருக்குது. நிறைய விரைய செலவுகள் இருக்கும். ம மனைவி மருத்துவ செலவுகள், அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள், இப்படி குடும்பத்துக்காக மருத்துவ செலவுகள் ஏற்கனவே ஏற்படும். இன்னும் ஒரு வருஷம் இருக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அந்த தனஸ்தானத்தில் அந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு மாறிட்டார். அங்கிருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்குறார், ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். அதனால் மீனராசிக்காரர்களுடைய மனைவி, பெண்ணாக இருந்தால் கணவர், அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பா வழியில் சொத்துக்கள் ஆதாயங்கள் உண்டு. வெளிநாட்டில் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டால் அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அது மீனராசியில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் காதல் செய்பவர்களுக்கு அந்த காதல் கனிந்து திருமணம் எனக்கூடிய மலர் தொ பூக்க தொடங்கும். இது போன்ற ஒரு அற்புதமான காலமாக இருக்குது. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறதுனால திருமணமாகாத மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் ஏற்படும். ஒன்பதாம் பார்வை அவர் ஏ ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால பூர்வீக சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தெய்வ அனுகூலங்கள் உண்டு. அப்பாவுக்கு ப்ரொமோஷன், கன்னியாராசி பெற்றோர்களுக்கு தொழில் நல்லபடியாக இருக்கும். அதே மாதிரி பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால அபிலாசைகள் தீரும், அபிலாசைகள் நிறைவேறும், காதல் கைகூடும். ஸோ ஒன் சைடு லவ்வாக இருந்தவங்களுக்கெல்லாம் கூட இனிமேல் டபுள் சைடு லவ் ஆகும். பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தன வருமானம் கொஞ்சம் சுணக்கமாக தான் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன கசப்புகள் தோன்றி மறையும். அதே போல் ரெண்டாம் இடத்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால வேலையில் கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படும். அதே போல் ஒன்பதாம் வீட்டை சனி பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால அப்பாவுக்கு, மீனராசி பிறந்த அப்பாவுக்கு உடல்நலம் கொஞ்சம் கெடும். ஸோ இப்போ நட்சத்திர ரீதியாக டீப்பாக பார்ப்போம்.
முதல்ல மீனராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். சனி சனி பகவான்றது மீனராசி என்பது குருவோட வீடு. குருவோட வீட்டில் குரு பகவானோட நட்சத்திரம். ஸோ இவங்கெல்லாம் தான் பார்த்தா டீச்சராக இருப்பாங்க. பாதி பேர் டீச்சராக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து பாடம் சொல்லிக் கொடுக்குறதுன்றது ஈஸியாக வழங்கும். ஸோ இவர்களுக்கெல்லாம் க அறிவாற்றல், ப ஒரு விஷயத்தை சொல்லித்தரக்கூடிய ஆற்றல்கள் இயற்கையாகவே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கடந்த ஓராண்டுகளாக கடந்த ஓராண்டுகளாக பொருளாதாரத்தில் சிரமப்பட்டு வருகின்றவர்கள் பூரட்டாதி நட்சத்திரர்கள். இனி வரக்கூடிய காலங்களில் நிர்வாகத்திறன் உங்களிடம் அதிகமாக இருக்கும். ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சு புரிஞ்சு அதன்படி டெவலப் ஆவீங்க. தன்முடன் செய்து வெற்றி பெறுவீர்கள். தைரியம், பேச்சு வல்லமை, சுபயோகங்கள், ஆடை அலங்காரங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்கும். சிக்கனம், சேமிப்பு போன்றவற்றில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வீடு, மனை, வண்டி, வாகனம் மற்றும் ஆடம்பர நவீன வஸ்துக்கள் வாங்குவதற்கு ஏற்ற காலமாக இது இருக்கும். மனம்போல் மாங்கல்யம் என்பது திருமணத்திற்கு மட்டுமல்ல வாழ்க்கைக்கும் என்பதை உங்களின் செயல்கள் உணர முடியும். நினைத்ததை முடிப்பவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தாலும் அதற்கு முடியக்கூடிய காலம் டிலே ஆகும். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவி உறவுக்கு இலக்கணம் வகுத்தவர்கள் போல வாழ்ந்து காட்டியவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரும். பிள்ளைகளிடம் கனிவு, கண்டிப்பு, பாசம், பரிவு, உபச்சாரம் அவர்கள் குறிப்பறிந்து செய்து கொடுத்து தன்வசம் அவர்களை ஆக்கிக் கொள்ளுங்கள். கொழுப்பு சத்து கணுக்கால் முதல் அடிப்பாதங்கள் வரை பிணிகள் உபாதைகள் உண்டாகும். உற்றார் உறவினர் நண்பர்களிடத்தில் மதிப்பு கூடுதல். உத்தியோகத்தில் வியாபாரத்தில் தொழில் உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த அங்கீகாரம், மதிப்பு, புகழ், கௌரவம், செல்வாக்கு உண்டாகும். அறிவுக்கு அதிபதியான ராசிநாதன் உங்களை பட்டை தீட்டும் வைரக்கல் போன்று ஜொலிக்க செய்வார். அலட்சியம், எதையும் பிறகு பார்ப்போம் என்ற எண்ணங்கள் ஏற்படாமல் இருக்க வேண்டும். பெண்களை பொறுத்த வரைக்கும், பூரட்டாதி பெண்களை பொறுத்த வரைக்கும் பாசம், பண்பு, தைரியம், பேச்சுத்திறன், சமயோசித்த செயல்பாடுகள் மூலம் உயர்வு உண்டு. ஆடம்பர செலவுகளுக்கு முக்கியத்துவம் அளிப்பீர்கள். உடல் உபாதையில் இருப்பும், மூட்டில் பாதங்களில் வலிப்பிணிகள் ஏற்படும். தடுமாறல், தட காலில் அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் கவனம் சிரா சிதறாமல் இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் புகழ் உண்டு, ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் சுப சடங்குகள் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆராய்ச்சி படிப்பு படிக்கின்ற பிஹெச்டி மாதிரி பட்டப்படிப்பு, மேற்படிப்பு, இளங்கலை படிப்பு இல்லாமல் முதுகலை படிப்பு படிக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் கேம்பஸ் இன்டர்வியூ வெற்றி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள். ராசிக்கு ராசியிலே ராகு இருக்கும் பொழுது தேவையில்லாத சச்சரவுல மாட்டிக்குவீங்க. உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தை பொறுத்தவரை சனி பகவானுடைய நட்சத்திரம், குருவினுடைய ராசியில சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரிடமும் இந்த டைமில் பார்த்து பழக வேண்டும். ராசியில் ராகு இருக்கிறதுனால சனியோட நட்சத்திரம் சனி ராகு எப்பயுமே பகை கிரகம் என்பதால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். குடும்ப நிர்வாகத்தில் சிறந்த அட்வைசராக இருந்த நீங்களே இந்த டைமில் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருப்பீங்க.
செயல்படும் போது, குடும்பத்தில் செயல்படும் போது சிக்கனமாக செயல்படுங்கள். அனைவரிடத்திலும் உற்றார் உறவினர், நண்பர், சகோதரத்தில் சகோதரத்துடன் பழகி கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு அடைவீர்கள். வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இது. இதுவரை இது நாள் வரை இருந்து வந்த உடல்நல பாதிப்புகள் எல்லாம் கண் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து வரும். பிள்ளைகளால் மதிப்பு கூடும். கணவன் மனைவி நல்லிணக்கம் உண்டாகும். வாழ்க்கை எனும் ஓடம் இந்த காலகட்டத்தில் தட்டு தருமாடி ஓடும். நீங்கள் மாலிமையை போல் இல்லாமல் தாய் போல அதை பார்த்து நடத்த வேண்டும். யாருக்கும் கஷ்டம் இல்லாமல் உங்களிடம் உதவி கேட்பவர்களுக்கு தத்துவ அனுபவங்களை எடுத்துரைக்க வேண்டும். ஜென்மத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால இந்த டைமில் உடல்நலத்தில் கொஞ்சம் தொந்தரவு வரும் பொழுது டாக்டரை பார்க்கணும். நான் மெடிக்கலில் மருந்து வாங்கி சாப்பிட்றேன்லாம் பண்ணிங்கன்னா அது பெரிய அழிவை கொடுத்துரும். இந்த காலகட்டங்களில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஏதாவது கோவப்பட்டு ஏதாவது ஒன்று சொன்னீங்கன்னா அதெல்லாம் பிரச்சனையாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விதவிதமாய் நல்ல பலன்கள் அமையக்கூடிய காலம் ஆகஸ்ட்டுக்கு பிறகு வரும். வீண் விரயம் தவிர்த்தல் நலம். திடீர் பயணங்கள் கட்டிக்கொடு கட்டுக்கொள் கட்டுப்படுத்துவது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இருதயம், பாதங்கள், செரிமான கோளாறு, டென்ஷன், உணர்ச்சி வசப்படுதல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் அமைதி, அடக்கம், உறுதுணையுடன் செயல்பட வேண்டும். செய்ய வேண்டியதை சிறப்பாக செய்து முடிப்பது நல்லது. ஆடம்பர வஸ்துக்களை வாங்குதல், தனவரவுலாம் சிறப்பாக இருக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிறந்த மாணவர்கள் கல்வித்தரம் உயரும். தான் உண்டு வேலை உண்டு என்ற ரீதியில் இருக்க வேண்டும். அமைதி, பொறுமையே பிரதானமாக நடந்து கொள்ள வேண்டும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் பல இடையூறுகளை கடந்து வெற்றி எனும் படிக்கட்டை தொடுவீர்கள். ஸோ கூட இருக்கவங்க கிட்ட பார்த்து பேசுங்க. மீனராசி ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரமான ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ரேவதி பாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மலையில் நினைந்த நாய் வந்து ஒரு மலையில் நினைந்த விலங்கு ஒரு கதகதப்பான இடத்தை தேடும். அது மாதிரி கடந்த ஓராண்டுகளாக நிம்மதி இல்லாமல் வாடிய நீங்கள் நிம்மதியுடன் காணப்போகிறீர்கள். குடும்பத்தில் உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி கொடுப்பாங்க. பொண்டாட்டி கடி, பிள்ளை கடி, அப்பா அம்மா கடி, எல்லா கடியிலிருந்து இன்னும் ஒரு வருஷம் ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். கடந்த ஓராண்டுகளாக நீங்கள் கடியோடனே வாழ்ந்துட்டு இருந்தீங்க. நிர்வாகத்திறன் மெல்லிய வண்ணம் செயல்பற்ற நீங்கள் இனி கொஞ்சம் நிம்மதியை நாடப்போகிறீர்கள். எந்த ஒரு நொடிப்போதிலும் நிதானம் தவறாமல் முடிவுகளை உடனுக்குடன் எடுத்து வெற்றி பெறுங்கள். தனவரவு பல வழிகளில் வந்தாலும் கையிருப்பு இருக்காது. செலவுகள் வந்த வகையிலே போயிடும். சுப செலவுகள், சுப நிகழ்ச்சிகள், நிறைய செலவுகள் வரும். அதனால் பார்த்துக்கோங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. பிள்ளைகளின் தேவைக்காக அத்தியாவசியமான செலவுகளை செய்ய வே முடிவெடுப்பீர்கள். அவர்களின் அன்பை பெறுவீர்கள். ஜென்மத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால் இந்த காலகட்டத்தில் ஆதிக்கம் செலுத்தாதீங்க. குடும்பத்தில் இதை பண்ணு, இதை செய்யுன்னு சொல்லாதீங்க. இதை பண்ணால் நல்லா இருக்கும், இதை செஞ்சால் நல்லா இருக்கும்னு கொஞ்சம் பணிவாக பேசுங்க. இந்த காலகட்டத்தில் அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. யாராவது ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அதை அலட்சியமாக எடுத்துக்கூடாது. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்ப கௌரவத்தை உயர்த்துவீர்கள். பயணங்களில் கூடுதல் கவனம் தேவை. பாதங்களில் நடந்து போகும்போது வலி, பால்வினை நோய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள்லாம் வரும். கட்டுப்பாடின்றி சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா வயிற்றில் உஷ்ணம், வயிறு தொப்பை வருது, இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிக தூக்கம், சோம்பல் போன்றவற்றை பாதிக்கும். உத்தியோக உயர்வு தரும், புகழ் உண்டாகும், கௌரவம் கிட்டும். கடின உழைப்பு என்றுமே உங்களுக்கு கை கொடுக்கும். தொழிலில் ஏதாவது ஒரு அபிவிருத்தி பண்ணுறதா இருந்தால் இந்த காலகட்டங்கள் அற்புதமான காலகட்டம். போட்டி பொறாமை தொழிலில் இருந்தாலும் வெற்றி என்பது உங்கள் பக்கம் இருக்கும். ரேவதி நட்சத்திரம் பெண்களை பொறுத்த வரைக்கும் பண்புடன் பாசத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். கணவரிடத்தில் சண்டை போடக்கூடாது. திருமணமாகாத மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் குரு பார்வையின் காரணமாக திருமணம் நடக்கும். நினைத்ததை நினைத்த மாத்திரமே செய்து முடிக்க வேண்டும் என்ற மன ஓட்டத்துடன் அடுத்தவர்களை புஷ் பண்ணக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரீயாக விடணும். அதை செய்தும் காட்டுவீர்கள். உழைப்பு என்றுமே வீண் போகாது. இந்த காலத்தில் நன்மையை கருதி சொந்தக்காரங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்ச போனீங்கன்னா உங்களுக்கு தப்பாக உங்களை பேசுவாங்க. அதுக்காக யாருக்காகவும் கடன் வாங்கி தராதீங்க. உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிறப்புறுப்பு, மோஷன் போராட்டங்கள்லாம் சின்ன சின்ன மர்ம உறுப்புகளை பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிறுநீர் பிரச்சனை, சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், இது போன்ற பிரச்சனை வரும். வந்தால் அப்படி டாக்டர் உடனே பாருங்கள். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல புத்திமான்கள் நீங்கள். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. படிக்கும் போதே ப்ரொமோஷன் வேலைகள், அதாவது கேம்பஸ் இன்டர்வியூ மூலயமா வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிலருக்கு படிக்கிற காலேஜில் திரும்ப வாத்தியார் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அரசியல் பொறுத்த வரைக்கும் நல்லதை நினைத்து நல்லதை செய்தால் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அமைதி, பொறுமை தேவை, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை முக்கியமாக கூட்டங்களில் பயன்பட போ செல்லும் பொழுது முடிந்தவரை அசைவ உணவு தவிர்க்க வேண்டும், மாமிசங்களை தவிர்க்க வேண்டும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் சனிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு ஒரு எள் தீபத்தை போட வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ராசியிலே ராகு பகவான் இருக்கிறதுனால வீட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் சிவனுக்கு ஒரு நெய்வெட்ட நெய் விளக்கு ஞாயிறு தோறும் போட்டு வர இந்த ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய உக்கரம் கம்மியாக இருக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் என்ன கோயிலுக்கு போகணும், உத்திரட்ட உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் என்ன கோயிலுக்கு போகணும், பூரட்டாதி நாலாம் பாதம் என்ன கோயிலுக்கு போகணுன்றதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவர்கள் செய்ய வேண்டிய பரிகார முறைகள், எந்த கோயிலுக்கு போய்ட்டு வந்தால் நல்லது, அந்த கோயிலோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெளிவாக டீட்டெயில்டாக டெலிகிராமோட லிங்க் நான் போட்டிருக்கேன், அதில் நான் போடுறேன். balaji haasan கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முற்றிலும் இலவசம். இது போல் இப்போ இந்த ஜோதிட கருத்துக்கள் போல் நிறைய ஜோதிட கட்டுரைகள் மாதம் மாதம் ஏற்படுகின்ற முகூர்த்தத்தை பற்றி என்னுடைய முகநூல் எழுதுகிறேன். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய முகநூல் முகவரி இருக்குது, விருப்பம் உள்ளவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னை தொடர்பு கொள்ளணும்னா முகநூல் மூலியமாக ஜாயின் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதொரு வாய்ப்பில் ibc தமிழர்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் சேலம் balaji haasan. வணக்கம் நேயர்களே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அன்புள்ள கிரியர்ஸ், இது நம்ம ஃபேமிலி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு ஸ்ரீ முருகன் டிராவல் டாட் காம்.